மாநகராட்சிக்கு உட்பட்ட அன்னமாள்புரத்தில் உள்ள ஸ்ரீநகர் பகுதியில் புதிய ரேஷன் கடை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு நடைபெற்றது. புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா மற்றும் மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர் லியாகத் அலி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். மேலும் அப்பகுதி பொதுமக்களிடம் எம்எல்ஏ குறைகளை கேட்டறிந்த போது தார் சாலை, குடிநீர் வசதி உள்ளிட்டவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் பொது கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் 100 நாள் வேலைவாய்ப்பு விரைவில் உங்களுக்கு வழங்கப்படும் என்று எம்எல்ஏ வாக்குறுதி கூறினார். நீண்ட நாள் கோரிக்கையான ரேஷன் கடை அமைத்து கொடுத்ததற்கு அப்பகுதி பொதுமக்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ஆரோக்கியசாமி, பாஸ்கர், பவுல் ஜேம்ஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆ, அவ்வளோதான்.
சமத்துவமா வச்சாச்சு அதுல.
வெள்ளச்சாமி, கொஞ்சம் சால்வை சார்.
சால்வை மறைக்குதுங்க.
இந்த சால்வை அப்புறம் போடலாம், இருங்க. முதல்ல இதை முடிச்சிருவோம். நம்ம மக்கள் முதல் சால்வை தான் தூக்கிட்டீங்க.
நவதானியம் போடுங்க, நவதானியம் போடுங்க, சும்மா நவதானியம் போடுங்க.
100 நாள்லாம் வந்துருச்சு, இன்னைக்கு ஆர்டர் ஆயிடுச்சு.
சொல்லிடுவோம், அதெல்லாம் பேசிடுவோம். 100 நாள் வேலை.
எவ்வளவு பேசியிருக்காரு தெரியுமா எம்எல்ஏ?
ஓகே ஆயிடுச்சு.
ஆ.
இப்பதானே சேருது மாநகராட்சியில.
காட்டுங்க.
எல்லாத்துக்கும்.
தம்பி, அப்படியே அங்கிட்டு எடுத்துருங்க, அப்படியே அந்த சைடு மக்கள்.
எம்எல்ஏ பேசுறாங்களா?
மூணு இங்க பாருங்க, 30 பேர் இருக்கீங்க, மூணு பேர் நாலு பேருக்கு அவங்களுக்கு இந்த முகாம் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏறிடும். 100 நாள் வேலை வந்து இப்போ 8 பஞ்சாயத்து சேர்ந்துச்சு மாநகராட்சியில். அவங்களுக்கு பூரா 100 நாள் வேலை போச்சுன்னு அவ்வளோ பேர் போராட்டம் பண்ணாங்க. அன்னைக்கு சார் இவர் அமைச்சர்கிட்ட கேட்டு முதலமைச்சர்கிட்ட கேட்டோம். இன்னைக்கு 100 நாள் வேலைக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு. அடுத்த மாசம் 100 நாள் வேலை. டிரைனேஜ் பார்த்தீங்க, அவ்வளோ மோசமா இருந்துச்சு சொன்னீங்க. உடனே 3 லட்சம் 4 லட்ச ரூபாய்க்கு போட்டு இந்த டிரைனேஜ் போட்டு கொடுத்தோம். இப்போதைக்கு இந்த ரோடும் ஸ்ட்ரீட் லைட் சொல்லிங்க, சீக்கிரம் பண்ணி கொடுத்தோம். நன்றி. ரெண்டு பண்ணி கொடுத்தோம். பண்ணி கொடுத்தோம். பண்ணி.